பிரித்தானியாவின் லண்டனில் தனது மகள் கொலை செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என பெற்றோர்கள் கடும் கவலை தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திருமணமான நிலையில் 24 வயதான ஹர்ஷிதா ப்ரெல்லா தனது கணவனோடு பிரித்தானியா சென்றுள்ளார். இந்நிலையில் சில மாதங்களில் லண்டனின் பகுதியில் கார் ஒன்றிலிருந்து ஹர்ஷிதா சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் அவரின் கணவர் தற்போது வரையில் தலைமறைவாக உள்ளார். இவ்வாறான குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் கணவனை கைது செய்யுமாறு மரணித்த பெண்ணின் இந்திய பெற்றோர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஹர்ஷிதாவும் அவரது 23 வயதான கணவரான பங்கஜ் லம்பாவும் பிரித்தானியாவின் நோர்த்தம்ப்டன்ஷயரில் உள்ள கார்பி எனுமிடத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இந்நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் திகதி கிழக்கு லண்டனில் கார் ஒன்றின் பின்புறத்தில் சடலமாக ஹர்ஷிதா கண்டெடுக்கப்பட்டார். தன் கணவர் தன்னை கொடுமைப்படுத்துவதாக ஹர்ஷிதா பிரித்தானிய போலீசில் முறைப்பாடு செய்தும் அவர்கள் முறைப்படி சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்நிலையில் தங்கள் மகள் கொல்லப்பட்டு ஓராண்டு ஆகியும் இதுவரை கொலையாளி கைது செய்யப்படாதது ஏன் என ஹர்ஷிதாவின் பெற்றோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் ஹர்ஷிதாவின் பெற்றோர் அளித்த வரதட்சணை முறைப்பாட்டின் பேரில் தாங்கள் பங்கஜின் குடும்பத்தினரை கைது செய்ததாகவும் தற்போது அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பங்கஜை தொடர்ந்து தேடி வருவதாகவும் இந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேபோல பிரித்தானிய போலீசாரும் பங்கஜ் தொடர்பான விசாரணை தொடர்வதாகவும் அது விடயமாக தாங்கள் இந்திய அதிகாரிகளோடு தொடர்பில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.